அனைவருக்கும் வணக்கங்க. கொஞ்சம் பொருளெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு இந்த வர்றேன், வீடியோ ஆன் பண்ணுங்க, கேமரா ஆன் பண்ணுங்க, வர்றேன்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் காணோம். என்ன பண்றோம்? வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வந்து
எப்படி இருக்கீங்க? சும்மா நேரத்துலலாம் நம்ம வீட்டுல முட்டாய் கிடக்கும்.
ம்
இன்னைக்கு தேடி தேடி பாக்குறேன், முட்டாய் கிடைக்க மாட்டேங்குது.
ஓ, ஹாப்பி பர்த்டே டு மிட்டாய் குடு.
தரேன் தரேன் தரேன். இப்ப எப்படி சொல்றது, எப்பவும் நம்ம சும்மா சாதாரணமா பேசி பேசி தான் வீடியோ போடுறோம், இல்ல விளையாட்டு போட்டுட்டு இருக்கோம்.
இன்னைக்கு
இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு சின்ன எப்படி சொல்றது, நிறைய ஒரு பொருட்களை வச்சே அது நம்ம திங்கக்கூடிய பொருட்களை வந்து பேர் உச்சரிக்கிற மாதிரி. புரியுதுல? நான் தெளிவா தானே சொல்றேன், அப்படித்தான் நினைக்கிறேன்.
அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். பேசு பேசு பேசு.
இங்க இருங்க, இப்ப இது வேற மறைக்குது முகத்தை. இங்க இருங்க. இப்ப எப்படின்னா, இப்ப முட்டாய் இருக்கா, இந்த மாதிரி இப்ப ரெண்டு பொருள் பேரு, அதாவது புளி, பஞ்சு, தேனு, கடலை, நூலு, உப்பு, மாவு, அரிசி மாவு, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள்லாம் வச்சு இந்த பொருட்கள்ல சாப்பிடுற பொருள் பேர் வரக்கூடியது கண்டுபிடிக்கணும்.
எல்லாமே சாப்பிடுற பொருள் தானம்மா. புளி சாப்பிடுறதுதான், தேன் சாப்பிடுறதுதான், கடலை சாப்பிடுறது, எல்லாம் சாப்பிடுற பொருள் தானே.
சாப்பிடுறது தான் தங்கம். ஆனா இது அப்படியே இந்த பேரோட சேர்ந்து பொருட்கள் விற்கும் விற்கும்னு இல்லை, அந்த பொருட்களை நம்ம சாப்பிடுவோம். விற்கவும் செய்யும், சாப்பிடவும் செய்யும், சரி சாப்பிடவும் செய்வோம். சரியா? நான் உளர்றேன், நான் கரெக்டானு பார்ப்பேன். தப்பா வந்தாலும் திட்டுங்க, கரெக்டா வந்தாலும் சொல்லுங்க. என்னடி
நீ இன்னைக்கு நேத்தா உளர்ற, உன்னைய கட்டுன நாள்ல இருந்து நீ உளறிக்கிட்டு தானே இருக்கிற.
ரைட் ரைட்டு, சரி ஓகே. நமக்கு அது ஒரு முட்டாய்.
ஆமா, முட்டாய் தான்.
ஓகே வாங்க.
ஓகே.
இப்ப நல்லா கேட்டுக்கங்க. எங்க முத்து தான் கண்டுபிடிக்க போறாங்க. அதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு பொருளை தேடி பார்த்தேன், முடியல.
ஏ, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு உனக்குன்னு சொல்லு. முத்து தான் கண்டுபிடிக்க போறாங்க, அதான் லேட் ஆயிடுச்சுன்னு நீ கோர்வையா சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க?
ஓகே. இல்ல நான் கேள்வி கேட்க இல்லடி தங்கா, நான் கேள்வி கேட்க போறேன், எங்க முத்து கண்டுபிடிக்க போறாங்க.
என்னைய முட்டாள்னு நினைச்சிட மாட்டாங்க.
தெரிஞ்சா சொல்லட்டும், தெரியலைன்னா தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இருங்க, இன்னும் ஒரு பொருள் மிஸ்ஸிங், அதையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரியா போச்சு.
நீங்க பேசிட்டு இருங்க.
உலகத்துல காலையில ஒரு டீ கொடுத்து என்னைய கொல்ற ஒரே ஆளு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். காலைல ஒரு டீ கொடுத்தாங்க, ஒரு கிளாஸ் டீ குடிச்சு கொஞ்சம் உப்புமா சாப்பிட்டு இருந்தேன். அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் நஞ்ச பாடா இந்த வர்றேன் இந்த வர்றேன். நாம வாமா,
இவர் ஒரு செருப்பு வாங்கி கொடுத்துருக்காருங்க, வச்சுக்கிட்டு தர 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 தரன்னு நடக்க வேண்டியது இருக்கு.
ஆணை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்ற மாதிரி இவங்க நடந்து அங்க இருந்த அளவுக்கு செருப்பு சவுண்ட் இங்க கேக்குது, சடக்கு சடக்கு சடக்குன்னு.
அல்ல சடக்கு சடக்குன்னு. இது வந்து வெங்காயங்க. ஃபர்ஸ்ட் இதுல இருந்து இல்ல, இது லாஸ்ட்ல ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் இதுல இருந்து ஆரம்பிப்போமா?
என்னம்மா
நான் கேட்க ஹாய் சொல்லிட்டு போயிடா.
கேரிக்கப்பா, ஹாய் சொல்லிட்டு போயிருப்பா. இங்க வந்து
ஹாய். தலையை எப்படி வச்சிருக்க பாரு, பேக்கிற மாதிரி. ஓ, தலையை லைட்டா ஒதுக்க.
பேக்கரையோ.
யார் கூட்டுவாருனா நான் அகத்துக்கு ஏறாம போறேன்.
கேரிக்க கேரிக்கடா.
மோനെ കേറിക്കോ. കണ്ട അവൻ തല കണ്ടടാ. ഒരു ഹായ് പറഞ്ഞിട്ട് പോയിക്കോ. ഇങ്ങോട്ട് വാ.
வீடியோல ஒரு ஹாய் வரணும்.
നിതിന്റെ കൂട്ടുകാരൻ, പ്രഗതിന്റെ കൂട്ടുകാരൻ, നിതിനെ പോലെ ഹൈറ്റ്.
பிரகதி நல்ல மலையாளம் பேசுற சந்தா. ஐயோ சொல்லுங்க சொல்லுங்க.
புகழாதீங்க. இந்தாங்க, இது புடிங்க.
என்ன வச்சே டெஸ்ட் பண்ணுங்கடா.
அது என்னது? அங்க காமிங்க ஃபர்ஸ்ட்.
இது என்னது? இது நூலு.
நூலு. அதை கீழே விடுங்க.
இங்கயா?
கீழே விடுங்க. அப்படி
இப்படி இதை விடவா கீழே போடவா?
நூலை விடுங்க. அதுக்கு பேருதே விடுறது. என்னது அப்ப?
என்னது?
இப்ப என்ன செஞ்சீங்க?
விட்டுட்டேன் விட்டுட்டேன்.
விட்டுட்டே இல்ல, நூலு விட்டுட்டிய.
நூல் விட்டுட்டேன்.
நூல் விடுறியா ஆளுகளுக்கு? நான் விடுன்னு சொன்னப்பே நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இந்த மங்குனி எப்படி நிக்கிறாரு.
இந்த பைத்தியக்கார பயல வச்சுக்கிட்டு
ஒரு கேளுங்க, இப்ப நூலை கையில கொடுத்து நூலோட கீழே விட்டாரு. அப்ப நூலு விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டேன் ஒரு வார்த்தை. ரெண்டாவது இந்தாங்க, இது என்னது?
சாக்லேட்.
சாக்லேட் இங்கிலீஷ்ல, தமிழ்ல என்ன சொல்லுவீங்க?
தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? மிட்டாய்.
மிட்டாய். இது என்னது?
புளி.
இது ரெண்டையும் சேர்த்தா
புளி மிட்டாய்.
கண்டுபிடிச்சிட்டீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்குது இருக்குது. இது என்னது?
பஞ்சு.
அது என்னது?
புளி மிட்டாய்.
புளி மிட்டாய் இல்ல, அந்த முட்டாயை மட்டும் எடுங்க நீ.
பஞ்சு மிட்டாயா?
ரைட்டு. இது என்னது?
இதெல்லாம் அப்படியே சிரிச்சுக்கணும்.
சிரிச்சுக்கணும், சிரிக்கங்க.
நம்மளா சிரிச்சுக்க வேண்டியதே. இதெல்லாம் வந்து ரைட்டு. சிரிச்சுக்கங்க சிரிச்சுக்கங்க.
கடுப்பேத்திக்கிட்டு இருக்க கூடாது. எல்லாம் என்ன திறங்கடி திறக்கும்.
நேரம் அசிங்கமா சொல்லிருப்ப.
இது என்னதுங்க?
இது கடலை. இந்த மிட்டாய் போட்டா கடலை மிட்டாய்.
சரி, நீ பொசுக்கு பொசுக்குன்னு சொல்லுவீங்க. இது என்னது?
அது தேனு.
இது என்னது?
இது தேன் மிட்டாய்.
இப்படி எப்படி பொசுக்கு பொசுக்குன்னு சொல்லிட்டாரு பாத்தீங்களா?
இது என்ன வெங்காய மிட்டாயா?
இல்ல இல்ல இல்ல, வெங்காய மிட்டாய்னு ஒண்ணு இருக்கா? பத்தி அறிவா பேசி அதை வைங்க, நான் சொல்லிக்கிறேன்.
இல்ல நீ சொன்னாலும் சொல்லுவோமா.
சரி, இது என்னது?
இது என்னது? மாவு.
இது என்னது?
சர்க்கரையா?
சர்க்கரை இல்ல.
உப்பு.
அப்ப இதுக்கு ஒரு பேர் இருக்கு, என்னது?
மாவு, உப்பு மாவு. மூக்கு பொடப்பா இருக்கா? இந்த மாதிரிலாம் யோசிக்க சொல்லுமா?
யோசிப்போம், என்னத்தையாவது வர்றதை யோசிச்சு பார்ப்போம். என்ன? சரி, இது நம்ம அப்புறம் பேசுவோம். எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்கிட்ட.
அக்கா இந்த மாதிரி அறிவுபூர்வமா ஏதாச்சும் செஞ்சிக்கான்னு கேட்டாங்களா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. எல்லாரும்
கேட்டவங்க மட்டும் என் கண்ணுல படட்டும்.
அடியே இருடி. அப்ப எல்லாரும் கேட்டீங்க நிறைய பேரு, உங்க முத்து எப்படி உங்களுக்கு, உங்க முத்து எப்படி, உங்க முத்து எப்படி அப்படின்னு கேட்டீங்க. அவங்களுக்காக நான் சொல்றேனோ இல்லையோ, எங்க முத்து என்கிட்ட கேட்டாரு, நான் எப்படி நான் எப்படி அப்படின்னு.
சரி வாங்கிட்டு போயிருவா நீ இருங்க.
அதனாலதான் இருந்தாங்க.
இந்தாங்க.
வெங்காயம்.
பெரிய வெங்காயங்க அவரு, பெரிய வெங்காயம்.
என்னடி என்னைய பத்தி புகழ போறேன், தள்ளி போய் நின்னுக்கோ, நல்லா புகழுவேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா பெரிய வெங்காயம்னு சொல்லிட்ட.
இது என்னதுன்னு கேட்டேன், வெங்காயம். நீங்க என்ன வெங்காயம் அப்படின்னு கேட்டா பெரிய வெங்காயம்னு சொல்லணும்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீ என்ன பண்ணணும், தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு பக்கத்திலேயே உக்காந்துக்க.
அப்ப அதனால சொல்றேன்,
உனக்கு அப்புறம் வர்ற சந்ததிகள் இதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
அப்ப அதனாலதான் சொல்றேன், இது பெரிய வெங்காயம். இவர் என்னைக்குமே பெரிய வெங்காயம் மாதிரி அவர் சொல்லுவாங்க,
நான் உண்மையிலே நான் ஏதோ சொல்ல போறாங்க, சரி எல்லாருக்கும் ஏதோ கேட்டிருப்பாங்க போல இருக்கு, என்னை பத்தி நல்லதா நாலு விஷயம்,
சமையல்ல குறிப்பு சொல்ல போறேன் அப்படின்னு.
சொல்ல போறாங்கன்னு நினைச்சேன். நான் இதெல்லாம் எடுத்து வைக்கவுமே நான் நினைச்சேன், ஒரு ஏதோ சமையல் குறிப்புல இந்த மாதிரி பண்ணுங்க, ஒரு இல்லாச்சும் ஒரு மருத்துவம் சொல்ல போறாங்க, மருத்துவ குறிப்புன்னு நான் நினைச்சேன். இப்படி அதிபுத்திசாலியை நம்ம கட்டியிருக்கோம்ன்ற பெருமை எனக்கு இப்பதான் வந்துச்சு.
ஹலோ, நான் உள்ள மருத்துவ குறிப்பு சொல்ல, இந்த இது சொன்னதுக்கே யார் யார் என்னென்ன சொல்ல போறாங்களோ தெரியல. அல்ல என்ன இல்ல உறவுகளே, சும்மா சும்மா சாதாரணமா பேசி போடுறதுக்கு ஏதோ ஏன் மங்கினி புத்திக்கு எட்டன
இப்ப சொன்னியே,
மங்கினி அமைச்சராக இருக்கும்போது மங்கினி புத்தி என்னது தொண்டர் எப்படி இருப்பார் என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். என்னடி சைலண்ட் ஆயிட்டேன்?
இங்க பாருங்க, நான் ஒன்னும் சொல்லல. காலையில எந்திரிச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கவங்க இந்த வீடியோ பாக்காதீங்க, ரொம்ப உங்களுக்கு கூட கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிரும், அன்னைக்கு வேற உருப்படியா ஓடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஹலோ, கொஞ்சமாவது சிரிச்சிருப்பீங்க. வேற எதுக்கு சிரிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த பெரிய வெங்காயத்துக்காவது சிரிச்சிருப்பீங்க, இந்த பெரிய வெங்காயத்துக்காவது சிரிச்சிருப்பீங்க.
அதுக்கு வேணா அதுக்குதான் உலகமே சிரிக்குது என்னை பார்த்து, பெரிய வெங்காயம் மாதிரிதான் இருக்கிறாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் சிரிக்குது. ரைட் ரைட்டு. எல்லாரும் என்ன பண்றீங்க, சாப்பிட்டாச்சா? நாங்க இப்பதான் டீ குடிச்சோங்க. இப்பதான் டீ குடிச்சிட்டு ஒரு அந்த ரீல்ஸ் எடுத்துருந்தோமா, அதை பார்த்துட்டு கமெண்ட்டுக்கெல்லாம் லைக் கொடுத்துக்கிட்டு உட்காந்துருந்தோம்.
என் வீடியோவுக்கு ஒண்ணுமே எடுக்கலங்க அண்ணா.
இந்த தான் எடுத்திருக்கிறியே.
அந்த இன்னொரு சேனல் ஒண்ணு வச்சிருக்காங்க, அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சேனலை மட்டும் பாத்துக்கிறாங்க, இன்னொரு சேனலை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த ரெண்டு சேனல் வச்சிருக்கவங்களுக்குலாம் இதுதான் கொஞ்சம் பொழப்பு.
அதுக்கு அதனாலதான் நானே முட்டி மோதி முட்டி முட்டி மோதி முட்டி மோதி முட்டி மோதி வர வேண்டியது இருக்கு ஒப்பேத்தி கொண்டு வந்து.
ஒரு சேனலை மட்டுமே பார்க்கணுமா இருக்கு, இன்னொரு சேனலுக்கு போக முடியல.
அதனால ஏதோ இது என் மங்கினி புத்திக்கு எட்டுன வீடியோங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, திருத்திக்கிறேன். ஏதோ ஒரு விதம் சிரிக்கலாம், சும்மாவே பேசுறதுக்கு இது ஓகே தான் நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க, பாய்ங்க.
பாய்ங்க.